Mayiladuthurai ரயில்வே மேம்பாலத்தில் சாலை மேற்பரப்பு சீரமைப்பு பணிக்காக சாலை போக்குவரத்திற்கு மூன்று மாதங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேம்பாலம் மூடப்பட்டதால் மாற்றுப்பாதையான மாப்படுகை ரயில்வே கேட் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். வரிசை கட்டி ஊர்ந்து செல்லும் வாகனங்களால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை கும்பகோணம் பிரதான சாலையில் காவிரி நகர் பகுதியில் ரயில்வே ஜங்ஷன் உள்ளது. இந்த வழித்தடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காவிரி நகர் ரயில்வே ஜங்ஷன் சாரங்கபாணி நினைவு ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டில் உள்ளது. கும்பகோணம் செல்லும் மார்க்கத்திற்கு சாரங்கபாணி நினைவு மேம்பாலம் மற்றும் மாப்படுகை ரயில்வே கேட் பகுதியில் உள்ள கல்லணை சாலையை பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். மாப்படுகை ரயில்வே கேட்டில் மயிலாடுதுறை விழுப்புரம் மார்க்கமாக செல்லும் ரயில்கள் ரயில்கள் நேரங்களில் மட்டும் கேட் மூடப்படுவதோடு ஜங்ஷனில் ரயில் இன்ஜின் மாற்றுவதற்கான டிராக்ட் மாப்படுகை கேட் பகுதி வரையில் இருப்பதால் தினமும் காலை மாலை வேளைகளில் ரயில் இன்ஜின் மாற்றத்திற்காக மாப்படுகை ரயில்வே கேட் நாற்பது முறை மூடப்படுவது வழக்கம். இதனால் மயிலாடுதுறை பூம்புகார் கல்லணை சாலையில் மாப்படுகை ரயில்வே கேட் பகுதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஐம்பது ஆண்டுகளை கடந்த சாரங்கபாணி நினைவு மேம்பாலம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் மேம்பாலத்தில் மேல்தள பகுதியில் பராமரிப்பு பணிகள் தொடங்கப்பட உள்ளதால் போக்குவரத்து தடை செய்ய திட்டமிட்டு போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. மாற்றுப் பாதையாக மாப்படுகை ரயில்வே பகுதி சாலையை பயன்படுத்த அறிவுறுத்தி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உத்தரவிட்டார். இன்று சாரங்கபாணி நினைவு ரயில்வே மேம்பாலம் மூடப்பட்டதால் கும்பகோணம் வழித்தடத்தில் செல்லும் அனைத்து வாகனங்களும் மாப்படுகை ரயில்வே கேட் வழியாகத்தான் சிதம்பரம், பூம்புகார், திருவாரூர் மார்க்கங்களுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ரயில் இன்ஜின் மாற்றுவதற்காக மாப்படுகை ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் அப்பகுதியில் இரண்டு பக்க சாலைகளிலும் மூன்று கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் வரிசை கட்டி நின்றதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதால் குறித்த நேரத்திற்கு செல்ல முடியாமல் பொதுமக்கள் கடுமையாக அவதியடைந்து வருகின்றனர். தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் பராமரிப்பு பணியை தீபாவளி பண்டிகைக்கு பின் மேற்கொள்ள வேண்டும் என்றும் மாப்படுகை பகுதியில் ரயில் இன்ஜின் கேட் மூடி திறக்கப்படும் சிக்னல் நேரத்தை குறைத்து ரயில்வே அதிகாரிகள் உரிய அனுமதி வழங்கி உடனடியாக நடைமுறைப்படுத்த மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Mappadugai railway gate L C two twenty nine வந்து இன்னைக்கு மயிலாடுதுறை காவிரி நகர் மேம்பாலம் சாரங்கபாணி மேம்பாலம் மூடினதுனால கும்பகோணம் மயிலாடுதுறை போக்குவரத்து முழுக்க மாப்படுகை ரயில்வே கேட் வழியாக மாற்றி விடுறாங்க. முழுக்க முழுக்க அந்த பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த மாப்படுகை ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணி வரணும்னா வாகனங்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நிற்கணும் போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இப்போதைக்கு. இதில் ஜங்ஷன் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து மிக அருகாமையில் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற மாப்படுகை ரயில்வே கேட்டை மீட்டர் கேஜா பிராட் கேஜா மாற்றினப்பவே ரயில்வே மேம்பாலம் கட்டிட்டு அந்த வேலையை வந்து அவங்க ரயில்வே பொறியாளர்கள் துவங்கி இருக்கணும். ரயில்வே பொறியாளர்களோட அலட்சியத்தினாலையும் கவனக்குறைவாலையும் தான் இப்படிப்பட்ட இந்த இன்னல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பொதுமக்களாக நாங்கள் கருதுகிறோம். அதே போல அந்த மேம்பாலம் உடனடியாக கட்டி முடிக்காவிட்டால் போக்குவரத்துங்கிறது மிக மோசமான ஒன்றா அந்த இடத்துல மாறி போயிடும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட கருத்து. நீங்கள் இங்கேருந்து ஒரு மணி நேரத்தில் போகிற பயணம் இப்போ ஒன்றரை மணி நேரம் இல்லை ஒன்னே முக்கால் மணி நேரம் தாமதமாக தான் போக முடியும். இனிமேல் கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி போகணும்னா இந்த இடத்த கும்பகோணம் கிராஸ் பண்ணணும்னாவே ஒரு மணி நேரத்தில் போக வேண்டிய பிரயாணத்தை ஒன்றரை மணி நேரம் ஒன்றா முக்கால் மணி நேரம் கூடுதலாக தான் இனிமேல் டைம் எடுத்துக்கும். அதுக்கு உடனடியாக மாற்று தீர்வு ஏற்படுத்தலைன்னா மக்கள் தான் பொதுமக்கள் தான் பெரிய இன்னல்களுக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து.
தீபாவளி பண்டிகை வேறு வருது.
தீபாவளியை முன்னிட்டு சில அரசியல் கட்சி பிரமுகர்கள் கூட கோரிக்கை வச்சிருந்தாங்க. தீபாவளி கழிச்சு கூட அந்த பண்டிகை நாட்கள் முடிஞ்சதுக்கு பிறகு கூட மேம்பால பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் மனுவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அரசு எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. அதாவது அரசியல் கட்சி பிரமுகர்கள் சொன்னது போல பண்டிகை நாட்கள் முடிஞ்சதுக்கு பிறகு கூட மேம்பால பராமரிப்பு பணிகளை மாற்றி வச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட கருத்தும்.